ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை, ஞானியின் நிலை துரியாதீதம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நனவு, கனவு, தூக்கம் என்னும் மூன்று அவஸ்தைகளால் கஷ்டப்படுபவன் அஞ்ஞானி. ஞானிக்கு இந்த மூன்றும் கிடையாது. எப்போதும் உள்ளது ஒரே நிலை துரியாதீதம். சாதாரண உலக மக்கள் இந்த மூன்று நிலைகளில் அகப்பட்டு கஷ்டப்படுகிறார்கள். துரியாதீதம் தான் ஞானிக்கு சகஜ நிலையாகும். அது எப்போதும் விழித்திருக்கும் நிலையாகும். இதையே பகவான் ரமணர் அனுபந்த பாடலில் நமக்கு அளிக்கிறார். நனவு கனவு துயில் நாடுவார் கப்பால் நனவு துயிர் துரிய நாமத்தெனும் அத்துரியமதே உளதார் தோன்றும் மூன் இன்றார் துரிய அதீதம் துணி. விழிப்பு, சொப்பனம், தூக்கம் என்ற மூன்று அவஸ்தைகளை அனுபவிக்கிற சம்சாரிகளுக்கு அந்த மூன்றுக்கும் அதீதமான விழிப்பு தூக்கம், அதாவது நனவு துயில் துரியம் என்று பெயர் உள்ளது. அந்த துரிய நிலையே உண்மையாகையால் சம்சாரிகளுக்கு தோன்றுகின்ற விழிப்பு முதலான மூன்றும் பொய்யாகையால் அந்த துரியமே துரியாதீதம் என்று அறிவாயாக. ஞான நிலை சின்மயமானதால் அது விழிப்பே ஆகும். ஆனால் அந்த ஞான விழிப்பில் உலகம் தோன்றாததாலும் அகந்தை எழுச்சி இல்லாததாலும் அது தூக்கத்தை ஒத்ததாகும். ஆதலால் அது விழிப்பு தூக்கம், கனவு துயில் அல்லது ஜாக்ர சுழுப்தி என்று அழைக்கப்படும். விழிப்போடு இதயத்தில் ஆழ்ந்து ஆத்ம சாட்சாத்காரமடைந்த ஞானி விடுதலையடைந்த ஜீவன் முக்தன். சம்சாரிகளுக்கு அனுபவமாகும் நனவு, கனவு, தூக்கம் என்னும் மூன்றும் உண்மை என்று அவர்கள் கருதுவதால் அவர்கள் இதை நான்காவது, அதாவது துரியம் என்பார்கள். ஆனால் அந்த மூன்று அவஸ்தைகளும் தேகாத்ம பாவத்தை அடிப்படையாக கொண்டதால் அவை பொய். அதனால் இங்கே சொல்லப்படும் ஞான நிலை நான்காவது என்று சொல்வது சரியல்ல. அதை அதீதம் என்று சொல்ல வேண்டும். அதாவது மாயைக்கு அப்பால் உள்ள சுத்த சத்தியம். அதனால் அது துரியாதீதம் என்று சொல்லப்படும். எனவே நூல்களில் சொல்லப்படும் துரியம் துரியாதீதம் இரண்டும் ஒன்றே. துரியாதீத நிலையே ஞானிக்கு இயல்பு நிலையாகும். அது நான் அகந்த எழுச்சி உணர்வு முழுமையாக அழிந்து இரண்டற்று தானாயிருக்கும் நிலை. தானாயிருத்தலே தன்னை அறிதலாம். தான் இரண்டற்றதால் உந்தி பெற தன்மைய நிட்டை ஈது உந்தி பெற. துரியாதீதம் இரண்டற்று தன்னை அறிந்து தானாய் தன்மயமாக இருக்கும் ஆன்ம நிட்டையாகும்.
துரியாதீத ஞான நிலையே இறை நிலையும் ஆகும். ஏனெனில் அந்நிலையில் நான் எனும் அகங்காரமும் எனது என்னும் மமகாரமுமான உபாதியற்ற நிலை. உபாதியற்ற நிலையில் ஈசனும் சீவனும் ஒருவரே என்று உபதேசிக்கிறார் பகவான். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர்கள் ஒரு பொருளே அவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. ஆத்ம சாட்சாத்காரம் அறிந்து உபாதி உணர்வு முற்றிலும் அழியப்பெற்ற ஞானி ஈசனேயாகும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு கிராமத்தில் ஞானி ஒருவர் தங்கி அங்குள்ள மக்களுக்கு உபதேசம் அருளி வந்தார். அந்த கிராமத்து மளிகை கடைக்காரன் மனைவியும் பட்டணத்தில் இருந்து வந்த மாநில கவர்னர் முதலான பெரிய அதிகாரிகளும் ஞானியின் சீடர்களாவர். அந்த ஞானியை பேட்டி எடுக்க வந்த ஒரு பத்திரிகையாளர் ஒரு நாள், சுவாமி, நீங்கள் ஏன் இந்த சிறிய கிராமத்தில் இருந்து கஷ்டப்படுகிறீர்கள்? இங்கு உங்களுக்கு மளிகை கடைக்காரன் மனைவி போன்றோர் மட்டுமே சீடர்களாக அமைவார்கள். ஆனால் உங்களுடைய ஆசிரமத்தை பெரிய நகரத்துக்கு மாற்றினால் அங்கு கவர்னர் போன்ற பெரிய பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு சீடர்களாக கிடைப்பார்கள் என்று ஞானிக்கு யோசனை சொன்னார். அதற்கு ஞானி, சீடர்கள் மளிகை கடைக்காரன் மனைவியா அல்லது கவர்னரா என்பது முக்கியமல்ல. மளிகை கடைக்காரன் மனைவி என்ற அடையாளத்தையும் கவர்னர் என்ற அடையாளத்தையும் அழிப்பதுதான் நம்முடைய நோக்கமாகும் என்று ஞானி பதிலளித்தார். அகந்தை அடையாளம் அழிந்தால் ஆத்ம அடையாளம் பிரகாசிக்கும். வேதாந்தத்தை வேறற விளங்கும் வேத பொருள் அருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.